Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம ஒரு நியூ சேவிங் சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இன்னொன்று, ஒரு நாற்பது சவரத்துக்கு நமக்கு கோல்டு எப்படி சேமிக்கிறது அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நானும் அதை பார்த்து சேமிக்க போகிறேன். நீங்களும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா, பையன் இருக்கா அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்களும் இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்னோட பிளான் பற்றி சொல்லிடுறேன். நாற்பது சவரத்துக்கு நான் எப்படி சேமிக்கணும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து. ஏன்னா எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் டைம் இருக்குது, அதுக்காக நான் சேமிக்க போகிறேன். எப்பயும் மாதிரி ஒரு ஜுவல்லரி ஃபார்மில் தான் நம்ம சேமிக்க போகிறோம். கோல்டு காயின்ஸாகவும் சேமிக்க போகிறோம், கோல்டு ஸ்கிம் போட்டு சேமிக்க போகிறோம். இப்போ நான் ஜுவல்லரி ஃபார்மில் என்னென்ன மாடலில் நான் வாங்க போகிறேன் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பிளானை வந்து நான் முடிக்கிறேனா இல்லையா அப்படின்றத உங்களுக்கு சீக்கிரமாகவே ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, long haram ஒரு பத்து சவரத்தில் வாங்கணும் அப்படின்றது மைண்ட் செட்.
இந்த மாதிரி பத்து சவரத்தில் ஒரு செயின் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வீடு கட்டும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா short haram மாதிரி வாங்கிக்கலாம், இல்லை ஒரு நெக்லஸ் மாதிரி வாங்கிக்கலாம். இது ஒரு அஞ்சு சவரத்தில் நமக்கு பிளான் இருக்குது. அதுவும் நம்ம சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வளையல் வாங்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம வளையலாக வாங்கிக்கலாம். ஒரு நாலு சவரத்துலேயும் வாங்கிக்கலாம். நாலு செட்டாக ஒரு நாலு சவரத்தில் வளையல் வாங்கிக்கலாம். இல்லை இந்த ரெண்டு ரெண்டு செட்டாக வந்து ஒரு நாலு சவரத்தில் வளையல் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி bracelet வந்து ஒரு ரெண்டு சவரத்துக்கு வாங்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம bracelet வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, நமக்கு பிடிச்ச மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் தான் இருக்குது. ஆனால் இந்த வாட்டி நம்ம ரெண்டு சவரத்தில் வாங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம bracelet வாங்கி வச்சோம் அப்படின்னாலும் நமக்கு கொஞ்சம் அந்த டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா maatal வாங்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம சுருட்டி போடுற மாதிரி மாட்டலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டிசைனும் நம்ம வாங்கிக்கலாம். நமக்கு ஏற்ற மாதிரி எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி டிசைனாக நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் டைப்பில் நம்ம வாங்கலாம். ஒரு நாலு சவரத்துக்கு, கால் சவரத்துக்கு வீட்டில் போடுற மாதிரி ஒரு அரை கிராம், கால் கிராம், கால் கிராம் அப்படின்ட்டு வாங்கலாம். இன்னொன்று அரை சவரமாக வாங்கி வச்சுக்கலாம் ஒரு ரெண்டு. இன்னொன்று ஒரு சவரத்தில் ஒன்று, ஒன்றரை சவரத்தில் ஒரு கம்மலும் வாங்கிக்கலாம். வெளியே ஃபங்க்ஷன்ஸ் போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கம்மலே வந்து ஒரு நாலு சவரத்தில் நம்ம வாங்கிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுருப்பேன். சின்ன jimmiki பெருசாக, இன்னொன்று சின்னதாக, இந்த மாதிரி குட்டியாக கல் வச்ச மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு வச்சுருப்பேன். இது மாதிரி இன்னமும் நம்ம வாங்க போகிறோம். ஒரு நாற்பது சவரத்துக்கு பிளான் பண்ணியிருக்கோம். நம்ம சீக்கிரமாக வாங்க. இதுதான் நீங்கள் யாராச்சும் மூக்குத்தி போடுவீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மூக்குத்தியை மாடர்ன் மாடலாக ஒரு ரெண்டு மூணு செட்டாக வாங்கி வச்சு, நமக்காகவான்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து டெய்லி அதை போட்டு திரியணும்னு ஆசைப்பட மாட்டோம். ஆனால் நம்ம ஃப்யூச்சருக்காக அப்படின்றதுக்காக தான் இந்த savings எல்லாமே. பார்த்தீங்கன்னா மோதிரம், உங்களால் வந்து மோதிரம் கலெக்ஷன்ஸ் வரை நிறைய பேருக்கு பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும் வச்சுருக்கேன். நான் போடுற மாதிரி இருந்தால் அதெல்லாம் மட்டுமா வாங்கி வச்சுருப்பேன். மற்றதெல்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணாததெல்லாம் வாங்கியிருக்க மாட்டேன். பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சவரத்தில் ரெண்டு சவரத்துக்கு நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு சவரத்தில் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா செயின். நம்ம டெய்லி யூஸ்க்காக வீட்டில் போட்டிருக்கும் போ இருக்கும்போதும் நம்ம போட்டுப்போம் இல்லையா செயின், அந்த மாதிரி செயின் போடுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
செயின் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சவரத்துக்கு வாங்குறோம். அஞ்சு சவரத்துக்குன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை சவரத்தில் ஒரு செயின்ன்றதை விட ரெண்டரை சவரத்தில் ஒரு செயினும் ரெண்டரை சவரத்தில் ஒரு செயினும் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒன்றரைன்றதால பசங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஒன்றரை சவன் ஒன்றரை சவரம். ஆனால் பெரிய நம் பெரியவங்களுக்கு வந்து ஒன்றரை சவரன்றது சீக்கிரமாக அறுந்து போகிற சான்சஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா டாலர் டாலர் கூட சேர்ந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒன்றரை சவரத்தில் நீங்கள் செயின் வாங்குறீங்க அப்படின்னா குட்டி பசங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஏற்ற மாதிரி சின்ன டாலர்ஸ் எல்லாம் கூட வாங்கி வச்சுக்கலாம். இப்போ பெரியவங்க நம்மளுக்குன்னா மட்டும் அந்த மாதிரி டாலர்ஸ் நம்ம வாங்க மாட்டோம் இல்லையா, விரும்பவும் மாட்டோம். அதனால நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி டெய்லி யூஸ்க்கும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அக்கேஷனாக எங்கேயாச்சும் வெளியே போகும்போது போடுறீங்க அப்படின்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து செயினோட அளவை பார்த்துக்கோங்க, எவ்வளோ தூரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு. இன்னொன்று அதை அரு அருந்துராமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து வெக்கேஷனுக்கு எப்பயாச்சும் போகிறோம் எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு கரெக்டாக இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து டெய்லி யூஸ்க்கு அவ்வளோ கரெக்டாக இருக்கும், சீக்கிரமாக அருந்துராது, நமக்கு எவ்வளோ வருஷம் வேணால் தாங்கும். இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் வாங்கலாம் நம்ம ஒரு நாற்பது சவரத்துக்கு அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியாவை தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நாற்பது சவரம் சேமிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி சேமிச்சுக்கோங்க. நான் ஒரு இதோட ஐடியாவை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நான் ஃபாலோ பண்ண போகிறேன். இந்த வருஷத்தில் நம்ம எவ்வளோ சேமிக்கிறோம் அப்படின்றத சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்கீமாவும் கண்டினியூ பண்ணணும். குலுக்கல் சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, ஏல சீட்டு, இந்த மாதிரி சீட்டு கூட போட்டு நம்ம சேமிக்கலாம். இன்னொன்று கோல்டு காயின்ஸாக சேமிக்கலாம். ஃபஸ்ட்டு தங்கத்தை ஃபஸ்ட்டு சேமிங்க. உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு ஏதாச்சும் கஷ்டம் இருந்தால் கூட தங்கம் வந்து அந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எடுத்து வச்சுட்டு கூட. ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு நியூ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு இருக்கேன். என்ன சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா குலுக்கல் சீட்டு. நானாக போய் தேடி போய் போடல, எனக்கு தெரிஞ்ச அக்கா வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நான் குலுக்கல் சீட்டு ஆரம்பிக்கிறேன்டி, ப்ளீஸ் டி நீ வந்து ஜாயின் பண்ணிக்கோடி அப்படின்னாங்க. இதில் எனக்கு என்ன லாபம் அப்படின்னு நான் கேட்டேன். ஏன்னா எனக்கு குலுக்கல் சீட்டில் வந்து பெருசாக விருப்பம் இருக்காது. இதில் எனக்கு என்னடி லாபம் அப்படின்னு கேட்டேன். ஏ என்னடி இப்படி கேட்குற, நீ ஜாயின் பண்ணால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அதுக்காக ஜாயின் பண்ணது. என்ன என்னை பொறுத்தவரையும் குலுக்கல் சீட் வந்து எனக்கு ரொம்ப வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதில் எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. அதனால் நான் போடாமல் இருந்தேன். இப்போ அவள் கேட்டதால் போட்டுட்ருக்கேன். நான் எவ்வளோ கட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லியிருந்தா மந்த்லி ஃபைவ் ஹண்ட்ரட் கட்டுறேன். இதுவும் எப்பயும் மாதிரி தான், ஒரு பத்து பேர் சேர்ந்து பத்து மாதம் அஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். அந்த அஞ்சாயிரம் ரூபாயில வந்து அவள் நூறுரூபாய் எடுத்துட்டு ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கிடைக்கும். இந்த குலுக்கல் சீட்டில் உங்கள் பேர் விழுந்துச்சு அப்படின்னா அப்போவே அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இல்லை அது ஒன்று தான் பெனிஃபிட்டு. சொன்னேன், என் பேர் விழுந்தா கூட எனக்கு தராத, வேற யாராச்சும் ரொம்ப எமர்ஜென்சியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்துரு, எனக்கு வேணாம், நீ லாஸ்ட்டாக கூட தாய், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எமர்ஜென்சின்னு ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்துட்றி, என் பேர் விழுந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இதில் எனக்கு எந்த குலுக்கல் சீட்டில் அவ்வளோ பெனிஃபிட் இல்லையனா கூட மற்றவங்க நம்ம நம்மளால் ஒரு சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதுக்காக தான் நான் இந்த குலுக்கல் சீட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு பத்து மாதம் கழிச்சு எனக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் தேவை கிடைக்குது அப்படின்னும் போது நான் அது ஒரு யூஸ்ஃபுல்லான திங்காக வாங்கி விற்கிறேன். அப்போ உங்களுக்கு அந்த ஷேர் பண்ணுறேன். யூஸ்ஃபுல்லான திங் என்னன்னா கண்டிப்பாக அது கோல்டு காயினாக இருக்கும், இல்லை கோல்டில் ஏதாச்சும் மோதிரம் இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். கண்டிப்பாக அதை உங்களுக்கு சீக்கிரமாக ஷேர் பண்ணுறேன். இதுதான் நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்க ஒரு குலுக்கல் சீட்டு. இன்னொன்று நியூ கோல்டு சேவிங்ஸ். இந்த நாற்பது சவரம் சேமிக்க போகிறோம். என்னோட நீங்களும் சேமிக்கணும் அப்படின்றது தான் நான் சேமிக்கிற ஒரு ஒரு சின்ன ஐடியாவையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு நாற்பது சவரம் உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்காக நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக என்னோட நீங்களும் சேவிங்ஸ் சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து சேமிக்கலாம். இந்த வீடியோவால் உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். முடிஞ்ச வரையும் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கூட ஹெல்ப் பண்ணுங்க. நம்ம லைஃப்பில் ஒரு சின்ன விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அது வந்து மற்றவங்க சந்தோஷப்படுறாங்க அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.